பருவமழையை எதிர்கொள்ள தமிழக அரசு தயார் நிலையில் உள்ளதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் இன்று அதிகாலை முதல் சென்னையில் கனமழை விட்டுவிட்டு பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகையில் உள்ள கட்டுப்பாட்டு மையத்தில் ஆய்வு மேற்கொண்ட துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கட்டுப்பாட்டு மையத்திற்கு வரும் புகார்கள் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சமூக வலைதளங்கள் மற்றும் போன் மூலம் வரும் புகார்கள் குறித்து உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறினார். டெல்டா மாவட்டங்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சர்களை அனுப்பி வைத்துள்ளதாகவும் பொறுப்பாளர்களை நியமித்துள்ளதாகவும் கூறிய அவர், தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் நிவாரண முகாம்கள் தயார் நிலையில் உள்ளதாக தெரிவித்தார்.
நேற்று இரவு ஒரு ஒரு மணிலேருந்து ஒன் ஒரு ஒன் ஹவர் பேஞ்சிருக்கு. எல்லா இடத்துலையும் உடனடியாக வடிஞ்சிருக்கு. எல்லா இடத்துலையும் அந்த மோட்டர் வச்சுருக்கோம். நாலரை மணிக்கு ஒரு ஸ்பெல் இருந்திருக்கு. இந்த கண்ட்ரோல் ரூம் போயிருந்தேன். சில சில பேரோட பேசியிருக்கேன். நானே நேரில் வந்து பார்க்குறேமான்னு சொல்லியிருக்கேன். நானும் கமிஷனரும் அதிகாரிகளும் நேராக போயிட்டுருக்கிறோம். டெல்டா மாவட்டங்களில் அங்கங்கே முதலமைச்சர் வந்து அமைச்சர்கள் அமைச்சர் வச்சிருக்காங்க, இன்சார்ஜாக போட்டுருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவரோட நேற்று டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே அலர்ட்டாக இருக்காங்க. எல்லா இடத்துலையும் அந்த ரிலீஃப் சென்டர்ஸ் எல்லாமே தயாராக இருக்கிறது. இன்றைக்கி காலை நாலு மணிலேருந்து எல்லா இடத்துலையும் எங்கெங்கே சாப்பாடு தேவையோ அங்கெல்லாம் சமையல் பண்ணி அவங்களுக்கு சம மக்களுக்கு அந்த உணவு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடத்துலையும் எல்லாரும் அலர்ட்டாக இருக்காங்க.